K Palaniswami என்னும் நான்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகர் புரட்சி தமிழரை வருக வருகவென வரவேற்கும் கலசப்பாக்கம் we Panneerselvam ex M L A, புரட்சி தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர்.
இங்க ஓட்டு கேட்டு யார் வந்தாலும் சரி, எங்களை உள்ள வச்சு அடைச்சாலும் சரி, அவங்களுக்கு முத அடி விழுகு. அவங்களுக்கு நாங்க போராடுவோம். நாங்க எங்களுடைய அழகுநாச்சியை பத்தி உங்களுக்கு தெரியாம இருக்கிய, எடுத்து சூலாயத்தை போட்டு குத்துனா உங்க வீடு விழுந்து விழுந்து போகும்.
சிப்காட் இயங்கிக்கிட்டு இருக்க பகுதியில் முப்பத்தி ஏழு கிராமத்துல வந்து குடிநீரே குடிக்காதீங்க.
அடுத்த தலைமுறையே இல்லாம ஆயிருமோன்னு மக்களுக்கு ஒரு வந்து பயம்.
கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு என்ன சலுகை கொடுத்துருக்காங்களா? நாங்க அதை வச்சு பிழைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த சட்டம் என்ன வேணாலும் பண்ணு, இந்த அழகிரி என்ன வேணாலும் பண்ணட்டு, இந்த ஸ்டாலின் என்ன வேணாலும் பண்ணட்டு, நாங்க அதை பார்க்க தயாரில் இருக்கோம்.
விவசாயிகளை பாதுகாப்போம்னு சொன்ன திமுக ஆட்சியில விவசாயிகளுக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வந்து விவசாய நிலங்களை பறிக்கும் திமுக ஆட்சிக்கும் ஸ்டாலினுக்கும் நாளுக்கு நாள் எதிர்ப்பு அதிகமாயிட்டே இருக்குது. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வஞ்சி நகரம் பக்கத்துல கல்லங்காடு பூதமங்கலம் ஊராட்சி கொடுக்கம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட விவசாய நிலங்களை எல்லாம் இணைச்சு சிப்காட் அமைக்க போறதா அறிவிச்ச தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பெண்களோட போராட்டம் நடந்திருக்கு. ஒரு ஏக்கர் அரை ஏக்கர்னு விவசாய நிலங்களை வச்சிருக்கும் ஏழை விவசாயிகளோட நிலங்களை பறிக்கும் திமுக அரசோட திட்டத்துக்கு உள்ளூர் மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பு விவசாய நிலத்துல தொழிற்சாலை அமைக்க நிலங்களை கொடுக்க மாட்டோம்னு விவசாயிகள் மதுரை கலெக்டர் ஆபீஸ்ல ஒன்னா கூடி கும்மியடிச்சு கோரிக்கையை தெரிவிச்சிருக்காங்க. பாண்டிய மன்னர் காலத்துல கட்டப்பட்ட அழகு நாச்சியம்மன் சிவன் கோவில், பெருங்காட்டு கருப்பு கோயில்கள் உட்பட இருபத்தஞ்சு கோயில்களும் சிதையும் ஆபத்து உள்ளதாகவும் கோயில் காடுகளும் கல்வெட்டுகளும் பெருங்கற்கால சின்னங்களும் அழியும் நிலை உள்ளதாகவும் மக்கள் சொல்றாங்க.
இந்த கலைஞருக்கு எதுக்காக நாங்கள் ஓட்டு போட்டோம்? எங்களுக்கு நல்லது தருவார், எங்களுடைய இந்த ஊருக்கு ஒத்துழைச்சி கொடுப்பாரு, எங்கள் கிராமத்துக்கு நல்லது வழியை காட்டுவார். எங்களுக்கு ஆற்று தண்ணி கிடையாது, அந்த தண்ணியை வச்சுட்டே நாங்கள் குடிக்கிறோம். அந்த தண்ணியில் வந்து நீங்கள் சிம் கார்டு கட்டினா நாங்கள் எதை வச்சு நாங்கள் பிழைக்கிறதுன்னு நினச்சிட்டேன் நாங்கள் நினச்சி இந்த கல கலைஞருக்கு ஓட்டு போட்டோம். இந்த அழகிரிக்கு அந்த ஆள் இனிமேல் ஓட்டு கேட்டு வந்தாருனா என்னை செயலில் வச்சு அடைச்சாலும் சரி, அந்த ஆள் என்ன பண்ணினாலும் சரி, நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் அதுலேருந்தே பிரதிநிதியாக இருக்கார், நாங்கள் இனிமேல் ஓட்டே போட மாட்டோம், அந்த கட்சியிலே இருக்க மாட்டோம். இந்த இதில் வந்து எங்களை எடுத்தார், கள்ளக்காட்டை எடுத்தார் அப்படின்னா நாங்கள் அந்த அவருக்கு ஓட்டே இந்த பதினெட்டு கிராமம் ஓட்டு போடாது, இந்த ஓட்டில் நிற்கவே மாட்டோம். ஓட்டு இங்கே ஓட்டு கேட்டு யார் வந்தாலும் சரி, எங்களை உள்ளே வச்சு அடைச்சாலும் சரி, அவங்களுக்கு முத அடி விழுகு, அவங்களுக்கு நாங்கள் போராடுவோம். அந்த மாதிரி கடுப்பில் இருக்க. நேற்று பனை மரத்தை பூரா பிடுங்கி எரிஞ்சு விட்டாங்க. எதுக்காக எரிஞ்சாங்க? பனை மரம் தான் எங்களுக்கு தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் அதை வச்சுதான் குடிச்சு பிழைச்சிக்கிட்டு இருக்கோம். அத்தனை வெள்ளாமையும் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன ஆற்று தண்ணியாக வருது? கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு என்ன சலுகை கொடுத்துருக்காங்களா? நாங்கள் அதை வச்சு பிழைச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எதுக்காக எங்க விட்டு இடத்த எடுக்கிறா? பெரும்பாக்குள்ள இருக்கோம், பட்டாளத்துல இருக்கோம், எடுக்கவே கூடாது, நாங்கள் விடவே மாட்டோம், நீங்கள் வரவே கூடாது. கவர்மெண்ட் எங்களுக்கு ஒத்துழைக்கவே வேணாம், எங்களுடைய தொந்தரவுக்கு வரவும் வேணாம், நீங்கள் வரக்கூடாது. நாங்கள் எங்களுடைய அழகுநாச்சியை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்கிய, எடுத்து சூடாயத்தை போட்டு குத்துனா உங்கள் வீடு விழுந்து விழுந்து போகும். அதை மட்டும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. நீங்கள் வரவே கூடாது. எங்களுக்கு எந்த சிம்மு கார்டு எங்களுக்கு எடுக்கக்கூடாது. எடுத்தால் நாங்கள் செத்தே போயிடுவோம். எத்தனை பேர் சாகவும் தயாரில் இருக்கோம். நீ கொண்டு போய் போலீஸில் அடைச்சாலும் பரவாயில்ல, அடி வாங்கவும் தயாரில் இருக்கான். நீ என்ன வேணாலும் பண்ணு, இந்த சட்டம் என்ன வேணாலும் பண்ணு, இந்த அழகர் என்ன வேணாலும் பண்ணட்டு, இந்த ஸ்டாலின் என்ன வேணாலும் பண்ணட்டு, நாங்கள் அதை பார்க்க தயாரில் இருக்கோம். நாங்கள் பெண்கள் விடவே மாட்டோம். அது என்ன முயற்சியாக இருந்தாலும் போராடி நாங்கள் ஜெயிப்போம். நாங்கள் விடவே மாட்டோம், போராடி ஜெயிப்போம்.
கள்ளங்காட்டு பகுதியில் வந்து தொல்லியல் சின்னங்கள் இருக்கிறது. முதல்ல அதுதான். நாலாயிரம் வருடத்துக்கு முன்னாடி தமிழ் மக்கள் வாழ்ந்ததற்கான கல் வத வட்டம், கல் வட்டம்னு சொல்லுவாங்க, கல் பதாகைன்னு சொல்லுவாங்க. முதுமக்கள் தாலி இருக்குது, இரும்பு காய்ச்சி உலைகள் இருக்கு, இரும்பு உலைகள் அங்கே இருக்குது. இப்படிப்பட்ட இடங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பதினெட்டு கிராம மக்கள் வந்து அங்கே தொடர்ந்து போராட்ட காலத்தில் மனுக்களை கொடுத்து இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. நேற்று வேலை செய்வதனால் தடுத்திருக்கோம். இன்னைக்கு கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு நாங்கள் எங்களுடைய தொடர் போராட்டத்தை நடத்துவதற்காக இன்னைக்கு முன்னெச்சரிக்கையாக கலெக்டர் மனு கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம்.
மூன்று கிராம பஞ்சாயத்துகளில் சுமார் இருநூத்தி எழுபது ஏக்கர் கள்ளங்காடு பகுதி உள்ளது. அந்த கள்ளங்காடு பகுதியில் அரசு எவ்வித அறிவிப்பும் இன்றி, பொதுமக்களுக்கு எந்த ஒரு தகவலும் இன்றி சிப்காட் என்ற தொழில் பூங்கா கொண்டு வருவதாக முயற்சி பண்ணி கடந்த ஆறு மாதமாக அதற்கான வேலை பணிகளை துவங்கி வரும் நிலையில் அது சுற்று வட்டார கிராம மக்கள் குறைஞ்சது ஒரு இருபதனாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்கின்றோம். அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் என நலன் கருதி அரசு சார்ந்த துறைகளில் பல முறை மனு கொடுத்து எவ்வித பதிலும் இல்லை. நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா இயந்திரங்கள் மூலம் சாலை பணி ஆரம்பிப்பதாக கூறி பனைமரம், வேப்ப மரம் போன்ற பல்வகையான அரிய மரங்களை வேரோடும் தூரோடும் அழித்து விட்டனர். நமது தமிழக அரசு பனைமரத்தை தேசிய மரமாக அறிவித்திருந்த நிலை எங்களுக்கு அனைவருக்கும் சந்தோஷமான விஷயம். விவசாயிகளை பொறுத்தவரை தற்சமயம் பாதுகாக்கக்கூடிய தேசிய மரத்தை தமிழக அரசு வேரோடு அறுத்திருக்கின்றது வேதனைக்குரிய விஷயம். மேலே அங்கே உள்ள சிப்காடுன்றது எங்களுக்கு சுற்று வட்டாரத்தில் இருபத்தி எட்டு கிராம மக்களுக்கு வந்து வெறும் வாழ்வாதார பிரச்சனை ஆகி போயிடும். குடிநீர் ஆதாரங்கள் சுற்றிலும் மாசுபட்டு போயிடும். நேற்று கூட பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்திகள் வந்து ஒரு மாவட்டத்தில் சிப்காட் இயங்கிக்கிட்டு இருக்க பகுதியில் முப்பத்தி ஏழு கிராமத்தில் வந்து குடிநீரே குடிக்காதீங்க அப்படின்னு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவிப்பு கொடுத்துருக்கு. அது போன்ற அவல நிலைகள் எங்கள் கிராமத்துக்கு அந்த பாதிப்புகள் வரக்கூடாது.
ஏன் சிப்காட் ஆலை வேணான்னு வந்து சொல்றோம்னா, கிட்டத்தட்ட அந்த பகுதி முழுக்க முழுக்க ஒரு விவசாயம் நிறைந்த பகுதிங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெல், கம்பு, சோளம் இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு இருபோகம் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு பகுதி. அது வந்து அது போக ஒரு மேய்ச்சல் நிலம். கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய ஒரு பதினெட்டு கிராம மக்கள் ஆடு மாடு மேய்க்கிறது அந்த நிலத்தை நம்பி தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சிப்காட் வந்தால் முழு முற்றாக விவசாயமும் அந்த மேய்ச்சல் நிலமும் அழிஞ்சிருன்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டத்தை வந்து நாங்கள் வந்து முன்னெடுக்கிறோம். அது போக தொழில் வளர்ச்சி வரணும், தொழில் வளர்ச்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள விவசாயத்தை நம்பி தான் அவங்க இயற்கை சார்ந்து வாழ்கிறாங்க. அது போக அந்த சிப்காட் நிறுவனம் வந்தால் ஏறக்குறைய பெருந்துறை நிறுவனம் மாதிரி மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும். அந்த சிப்காட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கழிவு நீர்களால் வந்து பாதிப்பு ஏற்படும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு.
சிப்காட்னால மக்களோட வாழ்வாதாரங்கள், விளைச்சல் நிலங்கள், ஆடு மாடு கோழி நிறைய பல்லுயிர் அனைத்தும் அழியுது. அது அழியிறனால அடுத்த தலைமுறையே இல்லாம ஆயிருமோன்னு மக்களுக்கு ஒரு வந்து பயம். அதை வந்து நீங்க கொண்டு வர்றதுனால நீங்க நிறைய அது வரணும்னு கேட்குற ஊர்கள்ல கொண்டு வாங்க, வேணான்னு சொல்லி நாங்க நிறைய உயிர்களை காக்கிறதுக்காண்டி போராடுறோம். அதுக்காண்டி கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.
எங்களுடைய விவசாய நிலங்களை வந்து சிப்காட் மூலம் அரசாங்கம் வந்து எடுக்கக்கூடாது. எங்களுக்கு முக்கியமானது வந்து விவசாயம் தான். விவசாயத்தை வந்து தமிழக அரசு வந்து காக்க வேண்டும். சிப்காட் வந்து எங்கள் ஊருக்கு வேணவே வேணாம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த பகுதியில் இருக்க மக்கள் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மாடு மேய்ச்சல் நிலங்கள் பழைய பண்டைய கால முறையில் வந்து தன்னிறைவு தன்னிறைவு அடைந்து நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேர்ல எத்தனை பேருக்கு அங்கே வேலை கொடுத்துருவீங்க? ஒவ்வொரு வீட்டிலையும் இரநூறு ஆடு மேலே இரநூறு ஆட்டு ஆடுகள் முதல்ல இரநூறு ஆடுகள் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி பத்து மாடுகள் வரைக்கும் இருக்குது. இதோட மேய்ச்சல் நிலங்களை தான் இப்போ வந்து இந்த க சிப்காட் வந்து நிலங்களை ஆக்கிரமிக்கிறதா இருக்கிறாங்க. இப்படி பண்ணுறதன் மூலியமா நாளைக்கு வந்து இந்த பல்லுயிர் த பல்லுயிர் தலமாக ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம கீழடியில் இருக்கக்கூடிய அந்த பல்லுயிர் தலத்துக்கு இணையான எச்சங்கள் வந்து இந்த சிப்காட் இப்போ சிப்காட் ஆரம்பிக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கு. ஆகவே இதை வந்து ஆய்வுகள் பண்ணி தொல்லியல் எச்சங்களை வந்து கண் கண்டறியப்பட்டு நமதோட வரலாறு சின்னங்களை வந்து இந்தியா வந்து அடையாளப்படுத்துறதுக்கான ஒரு கல்லங்காடு பகுதியாக தான் இது இருக்கு. இதை அழிக்கிற நோக்கத்துல தான் இங்கே சிப்காட் வந்து ஆரம்பிக்கிறாங்க.
பல்லுயிர் சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த கல்லங்காடு பகுதியில தொழிற்சாலைகள் அமையும் போது சுத்து வட்டாரத்துல குளங்கள், கண்மாய்களுக்கு நீர்வரத்து இருக்காது, முற்றிலும் அழிஞ்சு போகும்னு திமுக அரசுக்கு கடுமையான எதிர்ப்பை மதுரை மக்கள் பதிவு செஞ்சிருக்காங்க.
K Palaniswami என்னும் நான்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகர் புரட்சி தமிழரை வருக வருகவென வரவேற்கும் Kalasapakkam V Panneerselvam ex M L A, புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர்.